பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
6 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டையே அதிர வச்ச நிர்மலா தேவி வழக்குல இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. கல்லூரி மாணவிகளை பாலியல் தொழிலுக்கு அழைச்ச பேராசிரியை நிர்மலா தேவி குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த வழக்குல 10 ஆண்டு சிறை தண்டனை விதிச்சு நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு. யார் இந்த நிர்மலா தேவி? இந்த வழக்குல என்ன நடந்தது, இந்த தீர்ப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப விரிவா இந்த வீடியோல பார்ப்போம். மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். ஏப்ரல் 15, 2018 அன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஒரு ஃபோன் ஆடியோ அது வந்து பயங்கரமா பரவுச்சு. அந்த ஆடியோல ஒரு கல்லூரி ப்ரொஃபசர் அவங்க கிட்ட படிக்கிற மாணவிகளை பாலியல் தொழிலுக்கு வர சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு அந்த மாணவிகள்லாம் வேண்டாம், எங்களுக்கு இதுல விருப்பம் இல்லை விருப்பம் இல்லைன்னு தொடர்ச்சியா சொன்னாலும் அவங்கள தொடர்ச்சியா இவங்க இல்ல வாங்க வாங்கன்னு திருப்பி திருப்பி சமாதானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு மாசம் மாசம் வந்து சம்பளம் கிரெடிட் ஆகுற மாதிரி பணத்தை வந்து அக்கௌண்ட்ல போட்டு விட்டுடலாம், எக்ஸாமு ரிசல்ட்டு இது எல்லாத்தையுமே பார்த்துடலாம், உங்களுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சரை நான் ரெடி பண்ணி வைக்கிறேன், இது மாதிரி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வேற யாருக்குமே கிடைக்காது, நல்லா யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவிகளை தொடர்ச்சியா அந்த பேராசிரியை வந்து வற்புறுத்திக்கிட்டே இருந்தாங்க. அந்த பேராசிரியை தான் இன்னைக்கு குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிர்மலா தேவி. அருப்புக்கோட்டையில இருக்கக்கூடிய தேவாங்கர் கலைக்கல்லூரி, அந்த கல்லூரியில கணிதத்துறை பேராசிரியரா இருந்தவங்க நிர்மலா தேவி. அவங்களுக்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல பெரிய தொடர்புகள் வந்து இருந்தது. அந்த பல்கலைக்கழகத்தோட பேரை சொல்லி தான் மாணவிகளை அவங்க வந்து பாலியலுக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த மாணவிகள்கிட்ட அவங்க போன்ல பேசும்போது கூப்பிடுறது ரொம்ப பெரிய இடம், ஆனா அவங்க பேரை மட்டும் யார் கூப்பிட்டதுன்னு மட்டும் நான் சொல்ல மாட்டேன், ஆனா பெரிய இடம், அதனாலதான் இதெல்லாம் நான் உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் லெவல் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க. இந்த வார்த்தையை அவங்க போன்ல சொன்னதுதான் இந்த விஷயத்துல ஒரு புயலையே கிளப்புச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா கவர்னர் லெவல் அப்படின்னு சொல்லியும் அந்த மாணவிகள் இதுக்கு மேல இதை பத்தி பேச வேண்டாம், இதை விட்டுறலாம் அப்படின்னு திரும்பி திரும்பி சொல்றாங்க. அந்த மாணவிகள்கிட்ட நிர்மலா தேவி ஒரே ஒரு உறுதிமொழியை மட்டும் வாங்கிக்கிறாங்க. அது என்னன்னா, நான் உங்ககிட்ட இப்படி பேசினதை நீங்க வெளியில மட்டும் யார்கிட்டயும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற உறுதிமொழியை அவங்க வாங்கிட்டாங்க. ஆனாலும் கடைசி வரைக்கும் நீங்க யோசிச்சு சொல்லுங்க யோசிச்சு சொல்லுங்கன்னு அந்த மாணவிகளுக்கு ஒரு இன்டைரக்ட் ப்ரெஷர் கொடுக்கறத மட்டும் நிர்மலா தேவி நிறுத்தவே இல்லை. இந்த ஆடியோ ஏப்ரல் 15ஆம் தேதி வெளியானதுக்கு அப்புறம் மாணவர்கள், பெற்றோர்கள், SFI மாதிரியான மாணவர் அமைப்புகள், மாதர் சங்கம் இவங்கெல்லாம் கடுமையான போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. இதை அடுத்துதான் பார்த்தோம்னா ஏப்ரல் 16ஆம் தேதி அடுத்த நாள் நிர்மலா தேவி கைது செய்யப்படுறாங்க. நிர்மலா தேவியை காவல்துறை கைது செஞ்சு விசாரிச்சதுல அவங்களுக்கு பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்ததுனால இதுல நிறைய பேருக்கு தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாத்தப்படுது. இந்த வழக்குல ரொம்ப முக்கியமா நடந்த இன்னொரு மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் சான்சலர் யாரு அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய கவர்னரா இருக்கிறவர் தான். இந்த போன் ஆடியோல கவர்னர் லெவல், கவர்னர் லெவல் அப்படின்னு நிர்மலா தேவி சொன்ன அந்த வார்த்தையை முன் வச்சு இந்த விஷயத்துல ஆளுநர் மாளிகையை மையப்படுத்தி பல விவாதங்கள் வந்து சமூகத்துல எழ ஆரம்பிச்சு. இதுக்கப்புறம் தான் பார்த்தோம்னா ஆளுநர், அப்ப ஆளுநரா இருந்த பன்வாரிலால் புரோஹித் அவர் என்ன பண்றாருன்னா, ஓய்வு பெற்ற IAS அதிகாரி சந்தானம் தலைமையில இந்த விவகாரத்தை விசாரிக்கிறதுக்கு அவர் தனியா ஒரு குழுவை வந்து உருவாக்குறாரு. இன்னொரு பக்கம் சிபிசிஐடி போலீஸ் இந்த வழக்கை விசாரிச்சு என்ன பண்றாங்கன்னா, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல உதவி பேராசிரியரா இருக்கிற முருகன் அப்படிங்கிறவரை அரெஸ்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அதே பல்கலைக்கழகத்துல ஆய்வு மாணவரா இருக்கக்கூடிய கருப்பசாமி அப்படிங்கிறவரையும் கைது பண்றாங்க. இவங்க மட்டும் இல்லாம தொடர்ச்சியா பல பேர்கிட்ட சிபிசிஐடி விசாரணையை நடத்தி கடைசியா என்ன பண்ணாங்கன்னா, நிர்மலா தேவி, முருகன், கருப்பசாமி இந்த 3 பேரும் இந்த வழக்குல குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு 1360 பக்கத்துல ஒரு குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்துல சிபிசிஐடி வந்து தாக்கல் பண்ணுச்சு. 2018 அக்டோபர் மாசத்துல இருந்து பார்த்தோம்னா இந்த வழக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் மகிழா நீதிமன்றத்துல நடந்துகிட்டு வருது. இந்த வழக்குல நீண்ட காலமா சிறையில இருந்துகிட்டு இருந்த நிர்மலா தேவி, முருகன், கருப்புசாமி 3 பேருக்குமே பார்த்தோம்னா 2019 மார்ச் 12ஆம் தேதி மதுரை உயர்நீதிமன்றம் வந்து ஜாமீன் கொடுத்தது. அதுக்கப்புறம் அவங்க இந்த வழக்குல சிறையில இருந்து வெளியில வந்து அந்த வழக்கு நீதிமன்றத்துல தொடர்ந்துகிட்டே இருந்தது. நிர்மலா தேவி மறுபடியும் மறுபடியும் இந்த வழக்குல ஆஜராக வேண்டிய தேவை இருந்துகிட்டே இருந்தது. அப்படி அவங்க ஆஜராகும் போதெல்லாம் என்ன நடந்தது அப்படின்னா, அவங்க வந்து மொட்டை அடிச்சுக்கிட்டு வந்து எனக்கு மனநிலை சரியில்லை, எனக்கு வந்து மனநல மருத்துவர்கள்ட்ட சிகிச்சை வேணும் அப்படின்னு சொல்றது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நீதிமன்ற வளாகத்திலேயே உட்காந்துக்கிட்டு சாமி ஆடுறது, மயங்கி விழுறது, மசூதியில போய் உட்காந்துக்கிட்டு சாமி ஆடுறது, இப்படி பல விஷயங்களை அவங்க தொடர்ச்சியா செய்ய செய்ய இந்த விவகாரம் கடந்த 6 வருடங்களா பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா விவாதத்துல இருந்துகிட்டே இருக்கு. இந்த நிலைமையில தான் பார்த்தோம்னா 6 வருஷம் கழிச்சு இந்த மாசம் ஏப்ரல் 26ஆம் தேதி இந்த வழக்குல தீர்ப்பு சொல்றோம் அப்படின்னு நீதிமன்றத்துல அறிவிச்சிருந்தாங்க. தீர்ப்பு நாள் அன்னைக்கு பார்த்தோம்னா முருகன், கருப்புசாமி 2 பேரும் ஆஜரானாங்க. ஆனா நிர்மலா தேவி ஆஜராகல. நிர்மலா தேவியோட வழக்கறிஞர் என்ன சொன்னாங்கன்னா, நிர்மலா தேவிக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவங்க ஆஜராக முடியல அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட நீதிபதி பகவதி அம்மாள் என்ன சொன்னாங்கன்னா, தீர்ப்பை ஏப்ரல் 29ஆம் தேதிக்கு நான் ஒத்தி வைக்கிறேன், ஆனா அன்னைக்கு நிர்மலா தேவி கட்டாயம் நீதிமன்றத்துக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டாங்க. இந்த நிலைமையில தான் பார்த்தோம்னா ஏப்ரல் 29ஆம் தேதி நிர்மலா தேவி வழக்குல தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அந்த தீர்ப்புல பார்த்தோம்னா முருகன், கருப்பசாமி 2 பேரும் விடுதலை செய்யப்பட்டாங்க. ஆனா நிர்மலா தேவி குற்றவாளி அப்படின்னு நீதிபதி பகவதி அம்மாள் உறுதி செஞ்சு தீர்ப்பளிச்சாங்க. சரி, நிர்மலா தேவி குற்றவாளி, அவங்களுக்கு என்ன தண்டனை அப்படின்னு பார்த்தோம்னா அந்த தண்டனை விவரங்களை அடுத்த நாள் அறிவிப்போம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிச்சு. அதுக்கு அடுத்துதான் பார்த்தோம்னா இன்னைக்கு ஏப்ரல் 30ஆம் தேதி நிர்மலா தேவியுடைய இந்த தண்டனை விவரங்கள் வந்து அறிவிக்கப்பட இருந்தது. அப்போ நிர்மலா தேவி தரப்புல நீதிமன்றத்துக்கு வந்த அவங்களுடைய வழக்கறிஞர் சுரேஷ் நெப்போலியன் என்ன சொல்றாருன்னா, நீதிபதிகள்கிட்ட நிர்மலா தேவியால பாதிக்கப்பட்டதா சொல்லக்கூடிய இந்த புகார் கொடுத்த மாணவிகள் எல்லாருமே இப்ப சமூகத்துல ஒதுக்கப்படவோ ஒடுக்கப்படவோ இல்லை, அவங்க வந்து நார்மல் மனிதர்களா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நிர்மலா தேவியால அவங்க பெருசா பாதிக்கப்படல. இதனால நிர்மலா தேவிக்கு பார்த்தோம்னா குறைந்தபட்ச தண்டனையா வழங்கணும், அவங்களோட தண்டனையை 2 ஆண்டுகளுக்கு மேல வழங்கக்கூடாது, 2 ஆண்டுகளுக்கு குறைச்சி வழங்கணும் அப்படின்னு நிர்மலா தேவியுடைய வழக்கறிஞர் கோர்ட்ல கேட்டார். இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த அரசு தரப்பு வழக்கறிஞர் சந்திரசேகர் அவர் என்ன சொன்னார்னா, இது மாதிரியான கேஸ்ல உச்ச நீதிமன்றம் வந்து ஏற்கனவே சில வழிகாட்டுதல்களை வழங்கியிருக்கு. அதன் அடிப்படையில பார்த்தோம்னா இது மாதிரியான சம்பவங்கள் நிர்மலா தேவி செஞ்ச இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து திருப்பி நடக்காம இருக்கணும், வேற எங்கேயும் நடக்காம இருக்கணும்னா இந்த வழக்குல அதிகபட்ச தண்டனையை வழங்கணும், அவங்களுக்கு தண்டனையெல்லாம் குறைக்க கூடாது அப்படின்னு அதை எதிர்த்து வாதிட்டார். 2 தரப்புடைய வாதத்தையும் கேட்ட நீதிபதி பகவதி அம்மாள் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க தீர்ப்பை வந்து வாசிச்சாங்க. அதன்படி பார்த்தோம்னா நிர்மலா தேவிக்கு 5 பிரிவுகள் கீழே அவங்க மேல வழக்கு பதியப்பட்டதுனால அந்த 5 பிரிவுகளின் கீழே தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதுல பார்த்தோம்னா முதல்ல பிரிவு 370 கீழே 1, இந்த பிரிவின் கீழே பார்த்தோம்னா 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 5000 ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. ரெண்டாவதா பார்த்தோம்னா பிரிவு 370 கீழே 3, இந்த பிரிவின் கீழே பார்த்தோம்னா 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 25,000 ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. அடுத்தது மூணாவதா பார்த்தோம்னா இம்மாரல் டிராபிக் ப்ரிவென்ஷன் ஆக்ட், இந்த சட்டத்தினுடைய பிரிவு 5(1)(a), இந்த பிரிவின் கீழே பார்த்தோம்னா 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 2000 ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. அடுத்ததா நாலாவதா அதே இம்மாரல் டிராபிக் பிரிவென்ஷன் ஆக்டோடைய பிரிவு 9 கீழே 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. இறுதியா ஐந்தாவதா பார்த்தோம்னா IT act, இந்த ஆக்டின் கீழே பார்த்தோம்னா 3 ஆண்டு சிறை தண்டனையும் 2 லட்ச ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பிரிவுலையும் தனித்தனியா 10 ஆண்டு, 5 ஆண்டு, 7 ஆண்டுன்னு தண்டனை விதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த மொத்த தண்டனையை நிர்மலா தேவி ஏக காலத்தில் அனுபவிக்கலாம் அப்படின்னு நீதிபதி சொன்னதுனால நிர்மலா தேவி மொத்தமா 10 ஆண்டுகள் வந்து சிறையில இருக்க வேண்டியிருக்கும். அவங்க நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே நிர்மலா தேவி சிறையில இருந்த காலத்தை இந்த 10 ஆண்டுகள்ல கழிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு இந்த 5 பிரிவுகளையும் சேர்த்து மொத்தமா 2,42,000 ரூபாய் அபராதம் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில பார்த்தோம்னா நிர்மலா தேவியை மதுரை மத்திய சிறைக்கு அனுப்ப இருக்காங்க. நீண்ட காலமா தமிழ்நாட்டையே பரபரப்புக்குள்ள வச்சிருந்த ஒரு வழக்கு முடிவுக்கு வந்திருக்கு. இதுல குற்றவாளியா அறிவிக்கப்பட்டிருக்க நிர்மலா தேவி சிறைக்கு போறாங்க. கல்லூரி மாணவிகளை பாலியலுக்கு அழைச்சதுக்காக நிர்மலா தேவிக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. ஆனா நிர்மலா தேவி பெரிய இடத்துல இருந்து என்ன அழைச்சாங்க அப்படின்னு கல்லூரி மாணவிகள்கிட்ட சொல்றாங்கல்ல, நிர்மலா தேவியை மாணவிகளை அழைக்க சொல்லி யார் சொன்னது அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குல்ல, அது மட்டும் இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாம ரகசியமாவே இருக்கு. அதாவது இந்த வழக்குல ஏவப்பட்ட அம்பு வந்து கைது செய்யப்பட்டுடுச்சு, பிடிக்கப்பட்டுடுச்சு. ஆனா ஏவியது யார் அப்படிங்கிறது இன்னும் பிடிக்கப்படல அப்படிங்கிறது தான் வழக்கறிஞர்கள் மத்தியில இன்னைக்கு பேசு பொருளா இருக்கு.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.